சாமி காப்பி வைக்கட்டுமா?
வச்சுக்கலாமா? எனக்கு சம்பளம் போட்டாங்கம்மா.
சரியா தங்கம்.
என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா எல்லாமே வாங்கிடலாம்.
இந்த மளிகை ஜாமான் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது, வாங்கணும். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் செலவு வேற இருக்குடா.
அண்ணா, அப்பா உங்கள்கிட்ட ஒரு 2000 ரூபா வாங்கிக்க சொன்னாங்க காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு.
அப்படியா? அதே நம்பர் தானே வச்சிருக்கேன்?
ஆ ஆமாண்ணா, அதே நம்பர் தான்.
சரி, நான் ஜிபே பண்ணி விட்டுறேன்.
சரி, தேங்க்ஸ்ண்ணா. வரேங்கண்ணா.
ஏண்டா ஏற்கனவே செலவு ஜாஸ்தி இருக்குன்னு நீ பாட்டுக்கு 2000 கொடுத்து விட்ற.
என்கிட்ட இருக்குன்னு தானே கேட்க வந்திருக்காங்க. நான் இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்குமா?
அக்கா.
வாடா வா உட்காரு. சரி ரெண்டு பேரும் உட்காருங்க, காப்பி வச்சுட்டு வரேன் நான்.
என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்லை மாப்பிள்ள, பிள்ளைக்கு வளகாப்பு வச்சுருந்தேன், ஒரு 30,000 ரூபா தேவைப்பட்டுச்சு. 20,000 ரெடி பண்ணிட்டேன், ஒரு 10,000 கிடைக்கல, அதனால தான்.
என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நான் தருவேன்ல. 10 ரூபா போதுமா? 10 ரூபா போதுமா? அதுக்கு ஏதாவது வேணுமா? ஆமா வேணும்னா கூச்சப்படாம கேளு. என்ன
இந்திரா.
இல்லைக்கா வேணாம், டைம் ஆச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏண்டா வாங்கினது 25,000 ரூபா சம்பளம், அதுல இவனுக்கு வேற கொடுத்துட்ட அவனுக்கு வேற கொடுத்துட்ட, எப்படிடா குடும்பத்தை நடத்துறது? இன்னும் வாடகை கொடுக்கலடா.
என்கிட்ட காசு இருக்குன்றனால தான் அவங்க என்கிட்ட கேட்க வர்றாங்க. நான் மட்டும் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்க, என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டேம்மா. கடைசி வரைக்கும் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும்.
என்ன கெத்த மைனன் பண்றியோ, இல்லாதப்பதான் உனக்கெல்லாம் தெரியும் பாத்துக்க. டேய் என்ன ஒரு மாதிரி இருக்க?
இல்லை பைக் டியூ கட்டணும், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சம்பளம் வாங்கியிருப்பில?
ஃப்ரெண்டு கேட்டோன்னு கொடுத்துட்டேம்மா.
சரி உன் மாமாட்ட கொடுத்தல கேட்டு பாரு அவன்கிட்ட.
ஹலோ.
ஆ மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள.
மாமா, இது இந்த அன்னைக்கு அமௌண்ட்டு கொடுத்தல 10,000 ரூபா, அது கொஞ்சம் மாற்றி வர முடியுமா?
மாப்பிள்ள இந்த மாதம் முடியாது மாப்பிள்ள, கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்.
என்னடா
இல்லைன்றாருமா.
டேய் பிச்சை கூட பாத்திரம் மறிஞ்சு போடணும்பாங்க, இருக்கும்போது எடுத்து எடுத்து நீட்டினே இல்ல, தனக்கு மிஞ்சினதான் தான தர்மம். எங்க சொன்னா கேட்க போற? என்னமோ பண்ணு போ.